ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் காலை வணக்கம். கொடைக்கானலில் இடம் பார்க்க வந்து நம்ம சேனலை பார்த்தா எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிங்க. நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. இது வந்து ஒரு ரெண்டு ஏக்கருங்க. ரெண்டு ஏக்கர் பார்த்திங்கன்னா ரோட்டிலேருந்து சும்மா கொஞ்சம் தூரம் மண் ரோடு தான். இடத்துக்குள்ளேயே உள்ளே போயிடலாம் நம்ம. இடம் வந்து பார்த்திங்கன்னா பூமி நல்லா மட்டமான பூமிங்க. உள்ளே வந்து ஆர்கானிக்காக பார்த்திங்கன்னா காஃபி, அப்புறம் சவுச்சவ், ஒரே ஒரு ரெண்டு பட்டர் ஃப்ரூட் மரம் இருக்குது. அப்புறம் வேறு எந்த விவசாயம் பண்ணாலும் இதில் வருங்க. இதில் பார்த்திங்கன்னா உதாரணத்துக்கு சோளம் வச்சுருக்குறாங்க. அது இல்லாமல் சவுச்சவ் போட்டிருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா சொரக்காய் நல்லா சூப்பரான விளைச்சலுங்க. நல்ல விளைச்சலான காய். உங்களுக்கு தண்ணிக்கு பஞ்சமே இல்லை. தண்ணி வந்து காட்டுக்குள்ளேருந்து தான் தண்ணியே ஓடுதுங்க. சரிங்களா? அந்த மாதிரி இடம் இது. நல்ல அருமையான பூமிங்க. பார்க்குறதுக்கு நல்லா மட்டமாக இருக்குது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நேரடியாக விஷயத்துக்கு போயிடுவோம். நம்ம சேனலை தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மெயினாக பெல் ஐக்கானை தட்டிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும் கம்பல்சரி. சரிங்களா? இது வந்து நம்ம காடு என்ட்ரன்ஸ் உள்ளே போயிட்டுருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கேட்டில் ஒரு கேட்டு வரும். கேட்டுலேருந்து நம்ம உள்ளே போனோம்னா நம்ம இடம் ஸ்டார்ட் ஆயிருங்க. சரிங்களா? அந்த ரெண்டு ஏக்கரு ரெண்டு ஏக்கர்னாலும் அதாவது எப்படி சொல்கிறதுனா நம்ம லெவலில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தாங்க இருக்குது. சரிங்களா? இது வந்து கொடைக்கானல் வில்லேஜ் பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்கு இந்த இடம். இதுக்கு வந்து சும்மா ஜஸ்ட்டு மெயின் ரோட்லேருந்து சும்மா ஒரு நானூறு மீட்ரு கீழே சிமெண்ட் ரோட்டில் வந்தோம்னா இந்த இடம் வந்துடும். சிமெண்ட் ரோட்லேருந்து ஒரு நூறு மீட்ரு உள்ளே போனோம்னா இடம் காட்டுக்குள்ளேயே நம்ம உள்ளே போயிடலாம்.
இங்கே தான் கட்டியிருக்காங்க.
சரிங்களா?
பஞ்சாயத்து இருக்கா?
இதெல்லாம் நம்ம போயிட்டுருக்க உள்ளே தாங்க. இங்கே ஒரு தண்ணி தொட்டியே இங்கே தான் கட்டியிருக்கிறாங்க. இந்த மா ஊருக்கே வந்து இங்கே தான் தண்ணி தொட்டி. அதே மாதிரி நம்ம இடத்துல இருந்து பார்த்திங்கன்னா கிணறு, நல்ல கிணறுங்க. தண்ணி அப்படியே அருமையான தண்ணிங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். சரிங்களா? இது ஃபுல்லாக அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நம்ம சேனலை. இப்போ தான் நம்ம வந்து நிறையா நிறையா போட்டுட்ருக்கோம். அடுத்தடுத்த வீடியோ நான் உங்களுக்கு கண்டினியூவாக போடுறேன். ஏன்னா இடம் எங்கேயும் இல்லை, இருக்கிற இடத்த தான் நம்ம போட்டுட்ருக்கோம். இந்த பூமி பார்த்திங்கன்னா அவ்வளோ விவசாயத்துக்கு அவ்வளோ அழகான பூமிங்க. என்ன விவசாயம் பண்ணாலும் இதில் வருங்க. நம்ம வந்து சவு சவு மட்டும் இல்லை, நிறையா வெஜிடபிள்ஸ் போடலாம், பீன்ஸ் போடலாம், பட்டர் போடலாம், இந்த மாதிரி காலிஃப்ளவர், கோஸு அந்த மாதிரி இதெல்லாம் போடலாம்.
ஏன் குலைக்கிற அப்படியே?
சரிங்களா? அது மாதிரிலாம் போட்டால் நல்லா வரும். ஒன்றுமே இல்லை. இந்த இந்த காட்டில் ஒரு காப்பி செடி பார்த்தேங்க, அவ்வளோ அழகாக இருந்தது.
போ.
அந்த காப்பி செடி பார்க்க பார்க்க ஆசையாக இருந்துச்சு. காட்டுறேன் பாருங்கள், வீடியோவில் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். காஃபி வந்து இப்படி தான் காய்க்கணுமா அப்படின்னு இருக்குது. அந்த அளவுக்கு காய் பிடிச்சிருக்குதுங்க. நல்லா கொத்து கொத்தா கொத்து கொத்தாக இருக்குதுங்க காய். எல்லா செடியும் அப்படி தான் இருக்குது, எதுவுமே காய்க்காமலாம் இல்லைங்க. நல்லா காப்புங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா காஃபி, அந்த அவக்கோடாவெலாம் நிறையா வச்சோம்னா நல்லா வருமானம் வரும். காய் நல்லா பெருசு பெருசாக இருக்குது. அதே மாதிரி நம்மளுக்கு வேணுங்கிற விவசாயம் பண்ணிக்கலாம். இதில் என்ன ஒரு ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இபி இருக்குது, ரோடு வசதி இருக்குது, தண்ணி வசதி இருக்குது, வீடு இருக்குது. மூணும் சேர்ந்த மாதிரி உங்களுக்கு கிடச்சிருக்கு. இந்த மூணுமே வந்து எந்த எந்த தோட்டத்துலேயும் வந்து கிடைக்காது. இந்த தோட்டத்தில் வந்து அமைஞ்சிருக்கு. ஏதோ ஒன்று தான் உங்களுக்கு கிடைக்கும். ஒன்று தண்ணி இருந்துச்சுன்னா வீடு இருக்காது, வீடு இருந்தால் கரண்ட் இருக்காது. அந்த மாதிரி தான். இது பார்த்திங்கன்னா எல்லாமே டோட்டலாகவே இருக்குது. இது பார்த்துக்குங்க, இதுதான் கிணறு. இந்த கிணத்துக்குள்ளே வந்து மோட்ரு போட்டிருக்காங்க.
சப்பு போட்டு தண்ணி மேலே போயிட்டுருக்கு வீட்டுக்கு. வேணுங்கிற அளவுக்கு விவசாயத்துக்கும் நம்ம எடுத்துக்கலாம். காப்பி செடிலாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு, அப்படி காப்புங்க. இதில் வந்து மிளகும் வச்சுருக்குறாங்க, ஊட ஊட மிளகு கொடி இருக்குது, வாழை வச்சுருக்குறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பத்துக்கு பத்தில் ரூம் வந்து மூணு ரூம் இருக்குது. ஒரு ரோத காப்பி பழம் அரைக்கிற மிஷின் ஒன்று இருக்குதுங்க. இந்த பூமிக்குள்ளே இத்தனையுமே அமைஞ்சிருக்குதுங்க. இத்தனை அம்சமும் இருக்குது இதில். சரிங்களா? ஏக்கர் ஃபார் அறுபது லட்சம் சொல்கிறாங்க. நெகோசியபிள் அப்படின்றாரு. சரிங்களா? அவர் எவ்வளோ குறைப்பார் என்னன்னு தெரியாது. நேரடியாக நம்ம ஓனர்ட்டையே பேசிக்கலாம், டைரெக்டாக பேசிக்கலாம். சரிங்களா? ஆனால் நல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் காஃபி வருமானத்தோடு இருக்குங்க. வருமானம் இல்லாமல் கிடையாது. அவ கூட பார்த்தீங்கன்னா எப்படி காசு இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஒரு மரத்துலேயே கிட்டத்தட்ட ஒரு டன் எடுத்திருக்காராம் அவர். இன்னும் அது இல்லாமல் காய் பெருசாக இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சவு சவு போட்டிருக்காங்க. இது சவு சவு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கே தெரியும். இதுதாங்க இந்த ரூமு. இபி ரெண்டு சர்வீஸ் எடுத்திருக்காங்க. முன்னாடி வந்து இந்த மாதிரி ஒரு பத்துக்கு முப்பதா நாற்பதா ஒரு களம் இருக்குது. சிமெண்ட்டு களம் காப்பி காய வைக்கிறதுக்காக. காப்பி செடிலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்கள். கீழே நின்றுட்டே எடுக்கலாம் அந்த காய். உட்காந்து சேர் போட்டு எடுக்கலாங்க பழம், அந்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி நம்ம உள்ள தோட்டத்தை என்ட்ரி ஆனதுமே அந்த காப்பி செடி பார்த்ததுமே அவ்வளோ ஆசையாக இருந்துச்சுங்க. இதுதான் அந்த வழியே காப்பியை அரைச்சி இந்த வழியே அந்த தொலியெல்லாம் வெளியில் வரும். உள்ளே வந்து மிஷின்லாம் அந்த மிஷின் வச்சுருக்குறாங்க. அப்புறம் அது பார்த்திங்கன்னா காடோட பவுண்ட்ரிங்க அந்த மிளகு கொடி. அப்படியே சுற்றி நம்ம நேராக மறுபடியும் உள்ளே காடுக்குள்ளே போயிட்டு வீட்டில் பார்த்திங்கன்னா கரண்ட்டு எல்லாமே இருக்குங்க. நல்லா வீடெல்லாம் ஓரளவுக்கு நல்லா பழைய காலத்து வீடு மாதிரி கட்டியிருக்கிறாங்க. நீங்கள் இதிலே ஏதாவது ஸ்டோர் பண்ணி வச்சுன்னா வச்சுக்கலாம். இல்லை இது வேணாம்ப்பா வேறு வீடு கட்டிக்கலாம் அப்படின்னாலும் நீங்கள் கட்டிக்கலாம்ப்பா. கண்டிப்பாக நம்ம பண்ணிக்கலாம். சரிங்களா? ரெண்டு சர்வீஸ் இருக்குங்க. மெயின் லைனே நம்ம லேண்டுக்குள்ளே தான் போகுது. போஸ்ட் இருக்குது, எல்லாமே இருக்குங்க. இடத்த வாங்கினீங்கன்னா அப்படியே வந்து நம்ம வேலை செஞ்சு பராமரித்தோம்னா போதும். அந்த அளவுக்கு நல்லா சூப்பரான இடம். உங்களுக்கே பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். காடு ஃபுல்லாக பந்தல் போட்டிருக்காங்க. நம்ம சவுச்சவும் போடலாம், பீன்ஸும் போடலாம், அவரையும் போடலாம். அது இல்லாமல் கோஸு, காலிஃப்ளவர் அந்த மாதிரி நிறையா வெஜிடபிள்ஸ் நம்ம போடலாம். இதில் எந்த ஒரு தவ இதுவும் கிடையாது. நீங்கள் கண்ணு கூட பார்த்துட்ருக்கீங்க. அந்த வாழை தெரிகிற வரைக்கும் பவுண்ட்ரி இருக்குங்க. அதுலேருந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஃபுல்லாக கீழே இறங்கிரும். அடுத்து வந்து நம்ம அந்த வீட்டு வழியாக போயிட்டு கீழே போய் பார்த்துட்டு கீழே அந்த சைடு வேறு தோட்டம் இருக்குங்க, அதையும் பார்த்துட்டு நம்ம வந்துடலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோவை.
இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டால் பூசணி கொடி இருக்குங்க. பூசணி நல்லா வரும்னு சொல்கிறாங்க. பூசணி அரசாணிக்காய் சில பேர்த்துக்கு தெரியாது அரசாணிக்காய்னா என்னென்னு. நம்ம ஊர் ஆளுகளுக்கு எல்லாமே தெரியுங்க கண்டிப்பாக. அந்த மாதிரி இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா அந்த காஃபி இந்த மாதிரி விவசாயம் தான் அதிகமாக பண்ணியிருக்கிறாங்க. தண்ணிக்கு உங்களுக்கு பிரச்சனையே கிடையாதுங்க. வேணுங்கிற தண்ணி எடுத்துக்கலாம் நம்ம. மக்காச்சோளமும் இதில் பண்ணியிருக்காங்க. ஒரு செடி வச்சு பார்த்துருக்காருன்னு நினைக்கிறேன், எப்படி வருதுன்னு. நல்லா தான் வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா நம்ம நாட்டு சுரக்காய்ங்க. நாட்டில் விளையிறது நாட்டில், இங்கே மலையில் விளைஞ்சால் மலை சுரக்காயின்னு சொல்லுவாங்க. நல்லா நீட்டமாக அழகாக இருக்குது அந்த காய்.
ம் இருங்க, அந்த பக்கம் போய்க்கலாம். தண்ணி ஓடுது,
அப்படி தான் போயிருக்கணும், நம்ம இப்படி போக முடியாது.
அதுலேயே போய்க்கலாம் விடுங்க, பரவாயில்ல.
ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த காட்டோட இடம் தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த மேலேருந்து இந்த கிணத்துலேருந்து தண்ணி வழிஞ்சி இந்த தண்ணி போயிட்டே இருக்குங்க. அது இல்லாமல் செப்ரேட்டாக இன்னொரு இடத்துல தான் தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது இந்த இடத்துக்கு. சரிங்களா? மேலே ஊற்றுலேருந்து அப்படியே மண்ணுக்குள்ளேயே வந்து அதுக்கப்புறமா வெளியில் இங்கே வந்து ரிலீஸ் ஆகுது. அந்த மாதிரி வெய்ய காலத்துலேயே தண்ணி வற்றாது அப்படிங்கிறாருங்க. இது இந்த தோட்டத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் காஃபி தாங்க. காஃபி இது இப்போ இபி போஸ்ட் இருக்குங்களா? இந்த காஃபிக்கு அடிச்சுக்க இந்த வேறு காடு எங்கேயுமே இந்த மாதிரி கிடைக்காது. நல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் காஃபி வருமானத்தோடு இருக்குது. இதை நல்லா டெவலப் பண்ணாலே போதுங்க. காஃபி பார்த்தீங்களா எப்படி காய்ச்சிருக்குன்னு? ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். அதே மாதிரி நிறையா பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். ரெண்டு ஏக்கரு, ஒரு ஏக்கரு, ஒன்றரை ஏக்கர்லாம் கேட்டிருந்தாங்க நம்மக்கிட்ட. இப்போ நிறையா அவங்களே லேண்ட் ஓனரே கூப்பிட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க டைரெக்டாக. நீங்கள் தாராளமாக வந்து நம்ம வாங்கிக்கலாம். சரிங்களா? இந்த வசதி எல்லாம் சேர்த்து உங்களுக்கு வந்து இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கர் ஃபார் அறுபது லட்சம் சொல்கிறாங்க. நெகோசியல் தான், கம்மி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நேரில் வாங்க, பிடிச்சிருந்துச்சி அப்படின்னாக்கா கண்டிப்பாக அந்த இடத்த வந்து நம்ம சேல் பண்ணலாம். சரிங்களா? வாங்கலாம், வாங்கி மறுபடியும் கூட நம்ம விற்கலாம் அப்படி. சரிங்களா? இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக உங்களுக்கு யூஸ் ஆகும்னா அது கண்டிப்பாக அந்த இடம் யூஸ் ஆகுங்க. ஏன்னா வீடு உங்களுக்கு கரண்ட்டு எல்லாமே இருக்குது. அதே மாதிரி ஏதாவது சவு பந்தல் போடணுன்னாலும் பந்தலும் போட்டு வச்சுருக்காங்க. உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் எதுவும் இல்லை. நீங்கள் டைரெக்டாக வாங்கினீங்கன்னா அப்படியே ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம். சரிங்களா?
இதாங்க நம்ம சேனல். நிறையா பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை கொஞ்சம் லைக் பண்ணுங்கள். எனக்கு லைக் பத்தாது, நிறைய லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி நிறையா பேர்த்துக்கு இது மாதிரி ஒரு யூடியூப் சேனல் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் தான் எல்லாம் தெரிவிக்கணும், சரிங்களா? இதெல்லாம் அப்படியே ஃபுல்லாகவே கிஸ் இதான் அந்த பவுண்ட்ரிங்க. அடுத்து அப்படியே நம்ம தோட்டத்தை விட்டு வெளியில் போயிட்டு அப்படியே வெளியில் வந்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ எண்டு கொண்டு அடுத்த வீடியோ சந்திப்போம். ஹீல்ஸில் ட்ரை பண்ணுறவங்க சேஃபாக பண்ணுங்கள்.